Hi friends, welcome to Healthyfi channel. இன்றைக்கி நம்ம Healthyfi சேனலில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ஒரு அவல் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஈஸியாக இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க. எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சிகப்பவல் இல்லைன்னா வெள்ளை அவல். நான் இன்றைக்கி வந்து சிகப்பவல் வச்சு செஞ்சு காமிக்க போகிறேன். இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மேலேருந்து கீழே நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெள்ளை அவல் வச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா அவல் வந்து ஊறிடும். நான் இன்றைக்கி சிகப்பு அவல் வச்சு பண்ணுறேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் ஊறுறதுக்கு. நான் அதனால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் ஊடையில் ஒரு தடவை கூட ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். திடீர்னு உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு மூடி வச்சுக்கலாம். நான் நல்லாவே தண்ணி ஊற்றிருந்தேன். அதனால் இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா அம் ஸ்மாஷ் ஆகுது. இந்த மாதிரி அரிசி எப்படி நம்ம வந்து வேக வைக்கும்போது எடுத்து செக் பண்ணுவோம்ல, அமுக்கி பார்த்தா நல்லா வந்து வெந்திருக்கான்ட்டு, அதே மாதிரி தாங்க அவலும் அதே மாதிரி தான். நீங்கள் நல்லா சாஃப்டாக இருக்கணும். நல்லா அமுக் அமுங்கும் போது நல்லா அமுங்கணும். ஸோ நல்லா நான் ஸ்மாஷ் பண்ணிட்டேன். நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு கப் வெங்காயம் நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கப் துருவன தேங்காய். வெஜிடபிள்ஸ் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா துருவி போடுங்க. பீட்ரூட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி வந்து அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி வத்தல் தூளும் மிளகாய் தூளும் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பச்சை மிளகா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு உங்களுக்கு தேவையான அளவு. அதுக்கப்புறம் மல்லி இலை, கருவேப்பிலை இதை நல்லா கட் பண்ணி இதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. எல்லாத்தும் எல்லாம் படுற மாதிரி நீங்கள் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆயிடணும். உங்களுக்கு பிடிக்கிற பதத்துக்கு வந்துடணும். ஸோ தண்ணிலாம் ஊற்றவே வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்மள அவலில் வந்து தண்ணி இருக்கும், அது தண்ணி விடும். ஸோ நல்லா பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இப்போ இதை நல்லா பால் மாதிரி பிடிச்சி உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் அந்த குட்டி குட்டி இட்லி மாதிரியோ இல்லை கட்லெட் கட்லெட் எப்படி நீங்கள் ஷேப் பண்ணுவீங்க அதை மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நமக்கு இட்லி குக்கரில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம். ஸோ அதை மாதிரி நம்ம ஷேப் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கட்லெட் ஷேப்பில் ஷேப் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் ஷேப் பண்ணி வச்சுருங்க. இதை வந்து அவிச்சு நம்ம சாப்பிடும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த பச்சை வாடெல்லாம் போகும். ஸோ அதனால தான் அவிக்கிறோம். ஏன்னா கேரட் எல்லாமே பச்சையாக தான் போட்டிருக்கோம். ஸோ அதனால் இதை நீங்கள் அவிச்சு சா அவிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சீசனிங் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் இட்லி குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன் ஒரு டென் மினிட்ஸ். தட்டில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி இட்லி குக்கரில் தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டேன்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அவல் உருண்டையை எடுத்து நம்ம வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் வேக விடுங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். கலர் கொஞ்சம் மாறி இருக்கும். அப்புறம் நல்லா உங்களுக்கு ப உடையாமல் நல்லா உங்களுக்கு ஷேப்பாக இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்சம் சீசனிங் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி பொடி இருக்குல்ல, அதை நீங்கள் இந்த நம்ம எப்படி நம்ம வந்து இட்லியை வந்து பொடி இட்லி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இந்த இப்போ இட்லி பொடியை போட்டு எண்ணெயில் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு சாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அவல் உருண்டையை அதில் போட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். ஸோ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இட்லி பொடி போட்டிருக்கேன். இது என்ன இப்படி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா டேஸ்டி ஆயிரும். நம்மளோட மேலே நல்லா கிறிஸ்பியாக வந்துடும் நம்மளோட அவல். அதுக்கப்புறம் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. திருப்பி திருப்பி போடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனா போதும். பொடி எல்லாத்துலேயும் கோட்டாகிற மாதிரி கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, நம்மளோட அவல் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது டெய்லி நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கிட்ஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. Please subscribe for more.